சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்னைக்கு மார்ச் 18ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள். எப்பேற்பட்ட எதிரிகள் தொல்லை இருந்தாலும், இந்த பேய் பிசாசுகள் பயம் இருந்தாலும், இனம் புரியாத பயங்கள், ஒரு ஷிவரிங்லாம் இருக்கு சொல்லுவாங்க இல்லையா? அது போல இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான விசேஷமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போங்க. நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு 6 நெய் தீபம், மண் அகல் விளக்குல 6 சுத்தமான நெய் தீபம் ஏத்தி நரசிம்மரை ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணி, எனக்கு இந்த சத்ருபாதகங்களோ இல்லைன்னா இந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், இந்த கண் திருஷ்டிகள் இதெல்லாம் விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான தினமாகவும் அமையும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.